ரக்ஷா பந்தன் பண்டிகையை முன்னிட்டு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்திற்கு பிரம்ம குமாரிகள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் ராக்கி கயிறு கட்டி தங்கள் சகோதரத்துவ உணர்வை வெளிப்படுத்தினர். ரக்ஷா பந்தன் பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை கழகத்திற்கு வந்த பிரம்ம குமாரிகள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்திற்கு ராக்கி கயிறு கட்டியும் இனிப்புகள் வழங்கியும் தங்கள் சகோதரத்துவ பாசத்தை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு கேப்டன் நன்றி தெரிவித்தார்.
நாங்கள் பிரம்மகுமார் இயக்கத்தின் சார்பாக வந்திருக்கோம். நம்ம இங்கே வருட வருடம் வந்து ரக்ஷாபந்தன் செலிப்ரேஷன் பண்ண வருவோம். இந்த ரக்ஷாபந்தன் விழா என்பது ஒரு சகோதரத்துவத்தை முன்னிட்டு நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இங்கே நம்முடைய ஆன்மீக கருத்து என்னன்னா, ஒவ்வொரு ஆத்மாவும் நம்ம எல்லாருமே சகோதர ஆத்மாக்கள். நம்ம அனைவருக்குமே உண்மையான பாதுகாப்பு அந்த சுயம் இறைவன் தான் கொடுக்க முடியும். அந்த பரமாத்மாவுடைய பாதுகாப்பான கங்கணம் தான் நாங்கள் இங்கே ஒவ்வொருத்தருக்குமே கட்டியிருக்கோம். ஸோ இது நம்முடைய முக்கியமான ஒரு வேலைன்னு சொல்லணும்னா, நம்ம எல்லாருக்குமே இலவசமாக ராஜயோக தியானமும் கற்றுக் கொடுக்குறோம். இந்த தியானத்தின் மூலமாக உண்மையான தூய்மையான பாதுகாப்பை நம்ம அடையிறோம். மேலும் நம்ம இந்த சிறப்பான இந்த தினத்தன்று நம்ம கேப்டன் சாரை சந்திச்சிருக்கோம். அவர் மூலமா நம்ம இந்த ஒரு சிறப்பான சேவை செஞ்சிருக்கோம். நம்ம சாருக்கும் நம்ம ராக்கி கட்டணும். மேலும் இங்க இருக்கக்கூடிய அனைத்து சகோதர ஆத்மாக்களுக்கும் பரமாத்மாவுடைய ரக்ஷாபந்தன் நம்ம அணிவிச்சோம். ஓம் சாந்தி.